ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஈஸியாக எப்படி சேவல் நாட்டுக்கோழி சேவலில் chukka எப்படி செய்யலான்னு பார்ப்போம். குழம்பு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இது நான் சுக்காவுக்கு வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி சேவல் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை சுட்டு எடுத்த நாட்டுக்கோழி சேவலுங்க. அதில் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட காஷ்மீரி தூள் இல்லைன்னா சாதாரண தூள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் chicken முங்குற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா அதை கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டு விசில் வச்சிடலாம். நீங்கள் லெமன் ஊற்றினீங்கன்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு கறி நல்லா வெந்துடும். இது நீங்கள் நாலு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் ரெண்டு விசில் லோ ஃப்ளேம்லேயும் வைங்க. கறி நல்லா வெந்துருச்சு. அவங்க கறி எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். கறி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் வந்து எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே பட்டை, கொஞ்சம் பட்டை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோன்னே பெரிய வெங்காயம் ஒன்று பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட மூணு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல் வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்க சேவக்கறியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. ஹையில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு கழித்து கரம் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தூவி விட்டுக்கோங்க. அதோட பெப்பரும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா தூவி விட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற நீங்கள் பெப்பர் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா அழகாக பெரட்டி விடுங்க. பெரட்டுறப்போ உங்களுக்கு கறி வந்து ரொம்ப உடஞ்சிடக்கூடாது, அது மாதிரி வச்சு பெரட்டி விட்டுக்கோங்க. இதை திருப்பியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு பெரட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான நாட்டு சேவல் chukka ரெடி ஆயிடும். இதோட குழம்பு வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு இங்கே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இல்லை ஐகான்லையும் கொடுக்குறேன். லாஸ்ட்டில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம்.
இது ரசத்தோடு வச்சு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.